ரொம்ப ஹெல்த்தியான நம்ம ராகி களியும் வேர்க்கடலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ராகி களி நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இதில் இருக்கிற சத்து தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க. ஏன்னா இது தாய்ப்பாலுக்கு ஈக்குவலானதுன்னு சொல்லலாம். இங்கே பெங்களூரில் ராகி மொத்த செய்யாத வீடு எதுவுமே இருக்காதுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சட்னியை களிக்கு மட்டும்தான் வச்சு சாப்பிடணும்னு கிடையாது. சூடாக அப்படியே மெது மெதுன்னு இருக்கிற இட்லிக்கும் தோசைக்கும் பிரமாதமாக இருக்குங்க. களிக்கு அதை விட அஸ்தலாக இருக்கும். முதல் குவாலிட்டியில் செஞ்ச சுத்தமான ராகி மாவு நம்மக்கிட்டே கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. சட்னி நல்லா தலைய தலைய நிறைய ஊற்றி சாப்பிடணும்.
மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாம் பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். உங்களுடைய சமையல் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அடிக்கடி உங்களுடைய ரெசிபி நான் கண்டிப்பாக செய்வேன். நான் என்னன்னு தெரியல, இன்னைக்கு இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு அனுப்பணும்னு தோணுச்சு, அனுப்பிச்சிட்டேன். உங்களை மாதிரியே மணக்க மணக்க பூண்டு சாதம் ரெடி ஆயிட்டு இருக்கு. சாப்பாடு உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா வாங்க, நான் உங்களுக்கு நான் செஞ்சு தரேன். Thank you ma'am, thank you.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை ஃபிஃப்த்ல இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் all over Tamil Nadu free delivery. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா one K G and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to cook with Sangeetha.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராகி களியும் தொட்டுக்க வேர்க்கடலை சட்னி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ராகி களி செய்யறதுக்கு நான் ஒரு கிலோ ராகி மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. கிளாஸ் கணக்கில் பார்த்தீங்கன்னா நான் இந்த கிளாஸில் நாலு கிளாஸ் எடுத்திருக்கேங்க. இதே கிளாஸில் தான் தண்ணியும் அளந்து ஊற்ற போகிறேன். நம்ம எடுக்கிற ராகி மாவு சுத்தமாக நல்ல தரமானதாக இருக்கணுங்க. நான் எடுத்திருக்கிற ராகி மாவு கடையில் வாங்கினது கிடையாது. நானே முதல் குவாலிட்டியில் வாங்கி அதை சுத்தப்படுத்தி பதப்படுத்தி அரைச்ச மாவுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாவில் ராகி களி, புட்டு, அடை இது மாதிரி பலவிதமான ரெசிபி செய்யலாங்க. இது மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காகவும் வயசானவங்களுக்காக நான் ரெடி பண்ணது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய கால்சியம் சத்து, இரும்பு சத்துலாம் தேவைங்க. நீங்க ராகி மாவுல என்னெல்லாம் செய்வீங்களோ அதுக்கு இந்த ராகி மாவை பயன்படுத்திக்கலாங்க. முதல் குவாலிட்டியில செஞ்ச சுத்தமான ராகி மாவு நம்மகிட்டயே கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த ராகி மாவு அரைக்கிற பதம் ரொம்ப முக்கியம். ரொம்ப நைஸாக அரைச்சோமா கட்டித்தன்மை ஈஸியாக வந்துடும் களி செய்யும் போது. அதே மாதிரி புட்டு செய்யறதுக்குன்னு ஒரு பதம் இருக்கு, அதுவும் கரெக்டாக வராது. பட் நம்ம மாவு இருக்குங்களே, எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ களி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இந்த கிளாஸ்ல தான் நாலு கிளாஸ் ராகி மாவு எடுத்தேன். ஒரு கிளாஸ் மாவுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். அப்போ நாலு கிளாஸ் மாவுக்கும் எட்டு கிளாஸ் தண்ணி அளந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தண்ணி இதிலே ஊற்றிடலாம். அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் கல் உப்பு போடுறேன். உப்பு பார்த்து தான் போடணும், ஏன்னா நம்ம ராகி மாவை யூஸ் பண்ணும்போது அதுலேயே உப்பு இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கனாலே போதும். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ கிளறி கொடுத்துட்டு உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ரெகுலராகவே நான் வந்து சாப்பாட்டில் கொஞ்சம் கம்மி தான் உப்பு சேர்த்துக்கிறது. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நம்ம ராகி மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுலேருந்து மூணு டீஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுலேயே இந்த ராகி மாவு போட்டுடலாம். இப்போ இது நல்லா கரைச்சிக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக இந்த மாதிரி கலவை செஞ்சால் போதும். இது மாதிரி செஞ்சுட்டு நம்ம தண்ணி அளந்து இப்போ கொதிக்க வச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதில் ஊற்றும் போதும் கட்டிப்படாமல் இருக்கும் நம்ம களி. என் ராகி மாவு வாங்கி பாருங்கள், நீங்கள் கரைக்கும் போதே வாசனை வரும். கடையில் வாங்குறதுக்கு எனக்கு பிடிக்காது. அது பார்த்தீங்கன்னா வள வள வளன்னு இருக்கும், ஏன்னா அதில் கலப்படம் இருக்கும். இந்த அளவு கரைச்சா போதுங்க. இப்போ இந்த கரைச்ச ராகி கலவையை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. நமக்கு தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ இதிலே மீதி தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாம். கொதிக்கிற தண்ணியிலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சிடலாங்க. ஒரு கால் கிளாஸ் போதும். இப்போ இதுலேயே அரை டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் சம்பா ரவை போட்டுக்கலாம். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இது எதுக்காக இப்படி போடுறோன்னா நமக்கு ராகி களி கட்டிப்படாமல் வரத்துக்கு தான். இது எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு ரெண்டு கொதி வரட்டுங்க. ரவை வந்து ரொம்ப பொடியாக இருக்கிறதுனால வேகறதுக்கு டைம் எடுக்காது. நீங்கள் ரவைக்கு பதிலாக அரிசி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ராகி மாவு போட்டும் செய்யலாம். பட் இந்த மாதிரி ரவை போடும்போது ஜஸ்ட் ஒன்று டு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். நல்லா கொதிக்குதுங்க. இனிமேல் நம்ம ராகி மாவு கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, இந்த கலவையை ஊற்றிடலாம். அப்படியே கிளறிக்கிட்டே ஊற்றிடணுங்க. இந்த மாதிரி செய்யும் போதும் நமக்கு ராகி களி கட்டிப்படாமல் வரும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறையாவே செய்கிறேங்க. ஏன்னா என் பையனுக்கு இதில் இனிப்பு போட்டு சாப்பிட்டா பிடிக்கும். எனக்கு வந்து இதை எப்படி சாப்பிட்டாலும் பிடிக்குங்க. இந்த களியை கரைச்சி தயிர் போட்டு குடித்தாலும் பிடிக்கும், இல்லை குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கும் பிடிக்கும். அப்படியே இந்த உருண்டை மேலே கொஞ்சம் கருப்பட்டி நெய்லாம் ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுவும் ஒரு கொதி வரட்டுங்க. இந்த ராகி களியில இனிப்பு சேர்த்து சாப்பிடாத மாதிரியா இருந்தா பொடியா கொத்தமல்லியை கொஞ்சம் கட் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா சூப்பரா இருக்கும், வாசனையா இருக்கும் களி. நல்லா கொதிக்குதுங்க. இனிமே நம்ம ராகி மாவு கொட்டிடலாம். எல்லாத்தையும் ஒரே இடத்துலயே கொட்டாம எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொட்டினா போதும்.
இப்போ இந்த மாவை அப்படியே லைட்டாக உள்ளே தள்ளி விட்றேன். இப்போ போட்டு எதுவும் கிளறாமல் இருந்தால் போதும். அடுப்பணல் மீடியமாக தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறமா ஈஸியாக நமக்கு கிளறத்துக்கு வரும். நல்லா கொதிக்கட்டும். ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இனிமேல் கிளறி கொடுத்துடலாங்க. நான் களிக்கின்ற குச்சி எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி உட்டன் கரண்டி எடுத்துக்கிட்டாலும் போதும். திக்காக இருக்கிறதா இருக்கணும். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு இதை கிளறி கொடுக்க வேண்டியது தான். இங்கே பெங்களூரில் ராகி மொத்த செய்யாத வீடு எதுவுமே இருக்காதுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதுவும் மெயினாக வயசானவங்க, வளர்கிற குழந்தைங்களுக்கு. களி ரொம்ப தளர்வாக கிளறினாலும் அதில் இருக்கிற ருசி போயிடும். பாருங்க, சுற்றி இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விடணும். இந்த ட்ரையாக இருக்கிற மாவெல்லாம் நல்லா இழுத்து கொடுத்து கிளறணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதுவும் ஊற்றுங்க. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இழுத்துடும். ஸோ அதனால் லாஸ்ட்டாக இப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றும் போதும் நமக்கு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். சைடில் இருக்கிறதெல்லாம் இப்படி மேலே எடுத்து கொடுத்துடலாம். நான் வந்து இது ரெண்டு ஃபேமிலிக்கு செய்கிறேங்க. இது குறைஞ்சது ஒரு அஞ்சு டு ஏழு பேர் சாப்பிட்லாம். ஒரு உருண்டை சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்படி மேலே எடுத்து எடுத்து விட வெள்ளை கலராக வரக்கூடாது. அது வரைக்கும் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் சொன்ன தண்ணி அளவு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. வாசம் சும்மா அப்படி வருது. நல்லா கிளறி கொடுத்தாச்சுங்க. இது ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும், கம்மியான தீலியே. இப்போ எல்லாம் சுற்றி வலிச்சு கொடுத்துர்லாங்க. எல்லாம் ஓரத்தில் எடுத்து கொடுத்தாச்சு. ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே தொட்டு கொடுத்து அழுத்தி கொடுத்துடலாம். நல்லா இன்னும் இந்த மாவு வேகணும், இல்லைன்னா லூஸ் மோஷன் ஆகிடும். இப்படி தண்ணி தொட்டு அமுக்கி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், மேலே மாவு காயாமல் இருக்கும். போதுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா தம்மாகட்டுங்க. இதை கம்மியான அனலில் வச்சு தான் வேக வைக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். களி வேகிறதுக்குள்ளே நம்ம வேர்க்கடலை சட்னி செஞ்சுக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தேவையானதெல்லாம் வறுத்துக்கலாங்க. கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இதிலே முக்கால் கப் வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது வறுக்காத வேர்க்கடலை தாங்க. வறுத்தது வறுக்காது ரெண்டுமே நீங்கள் வறுத்துட்டு தான் போடணும். அதாவது வறுத்ததாக இருந்தால் லேசாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க யூஸ் பண்ணணும். கம்மியான தீயிலே இந்த வேர்க்கடலையை நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. இந்த வேர்க்கடலையோட அளவு கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் வருதுங்க. இந்த சட்னி தண்ணி ஆட்டம் தான் வைக்க போகிறோம். ஸோ குறைஞ்சது ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ரொம்ப அதிகமாக வறுத்துட்டா கசப்பு தன்மை வந்துருங்க சட்னி. பட் இந்த அளவுக்கு வறுத்தீங்கன்னா தான் சட்னி ருசியாக இருக்கும். நல்லா செவந்துடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது ஆறட்டுங்க. அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இதே கடாயிலே மீதி தேவையானதும் வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். அடுத்தது அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை உடச்சி போட்டுடலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தான் இருக்கணும். எல்லாம் நல்லா செவந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இதுலேயே சின்னதாக ஒரு துண்டு புளி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். போதுங்க. இப்போ இதையும் பிளேட்டில் கொட்டிடலாம். எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இனிமேல் இதை அரைக்கணும். இப்போ இதுலேயே தேவையான பொருட்களும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வறுக்காத சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு பச்சை மிளகா சேராது. அந்த மாதிரி பட்சத்தில் நீங்கள் காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ இது மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாங்க.
இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாட்டமே அரைச்சிக்கணுங்க. அப்போ தான் களிக்கு தொட்டுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணும். அதுக்கு தகுந்த அளவு உப்பு, காரம், புளிப்பு போடணுங்க. நான் போட்ட அளவு போடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த சட்னியை வயசானவங்களாம் அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு தாளிப்பு கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாம் வறுத்து செஞ்சதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்தா இந்த சட்னியை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோங்க. சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதுக்கு எப்படி ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. இதிலே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. இதிலே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் இதிலே கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு லேசாக செவக்க ஆரம்பிக்கிட்டுங்க. கம்மியான தீயில தாங்க இது வதக்கணும். லேசாக உளுத்தம்பருப்பு செவந்துடுச்சு. அடுத்தது கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி போடும்போதும் ரொம்ப சுவையாக இருக்கும் நமக்கு களிக்கு வச்சு சாப்பிடும்போது. இந்த வெங்காயம் லேசாக பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். இந்த வெங்காயத்தோடைய அஞ்சு மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். இதுவும் சேர்ந்து வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். இதிலே கால் டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம், போதுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுடலாம். ஒரே ஒரு கிளறு. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் இதெல்லாம் செய்யணும். இல்லைன்னா தலையெல்லாம் சுருங்கி போயிட்டு அப்படியே கலரே மாறிடும். போதுங்க. இப்போ தாளிப்பு சட்னியில் கொட்டிடலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல. இந்த தாளிப்புக்காகவே சட்னி சாப்பிடுவாங்க. ஏன்னா இந்த தாளிப்பு இந்த சட்னிக்கு வந்து அவ்வளோ ஒரு ருசியும் மணமும் கொடுக்கும். இந்த சட்னியை களிக்கு மட்டும்தான் வச்சு சாப்பிடணும்னு கிடையாது. சூடாக அப்படியே மெது மெதுன்னு இருக்கிற இட்லிக்கும் தோசைக்கும் பிரமாதமாக இருக்குங்க. களிக்கு அதை விட அஸ்தலாக இருக்கும். அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம வேர்க்கடலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். ஆவி வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு இடிக்கல்லும் மேலே வச்சுருந்தேங்க. நமக்கு தம் டைம் முடிஞ்சு ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிட்டேன். ரெஸ்ட் டைமும் டென் மினிட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம களியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசம் சும்மா கம கமன்னு இருக்குது. இனிமேல் நமக்கு உருண்டை பிடிச்சிடலாங்க. ஒரு கரண்டியில் அப்படியே தண்ணி நினச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு இப்படி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து உருண்டை பிடிச்சிடணுங்க. மாவோட கலர் முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள். இப்படி தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது. அப்போ தான் மாவு வெந்ததாக அர்த்தம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த களியை ஒரு பிளேட்டில் போட்டுடலாங்க. நெய் தடவுன்னு ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். இப்போ இந்த களியை நல்லா உருட்டி கொடுத்து உருண்டை பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா அப்படியே களி எப்படி பந்தாட்டம் இருக்குன்னு இப்படி இருக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி வரவே வராது உருண்டையாக. அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம ராகி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இப்போ எப்படி சாப்பிட்றதுங்கிறதும் பார்க்கலாங்க.
ரொம்ப ஹெல்த்தியான நம்ம ராகி களியும் வேர்க்கடலை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. ராகி களி நிறைய பேருக்கு பிடிக்காது, ஆனால் இதில் இருக்கிற சத்து தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க. ஏன்னா இது தாய்ப்பாலுக்கு ஈக்குவலானதுன்னு சொல்லலாம். பாருங்க, இப்படி இருக்கணும், கையில் பிசு பிசுனே ஒட்டாமல் இப்படி இருந்தாலே நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ராகி களியை இப்படி இந்த வேர்க்கடலை சட்னியில் போட்டு உருட்டி உருட்டி எடுத்து அப்படியே கொஞ்சம் இந்த மிளகாயில் இருக்கிற உள்ள அந்த விதையிலேருந்து வரும் பாருங்க, பாப்பா, அதையும் சேர்த்து இதை நல்லா குழச்சி எடுத்து சாப்பிட்டு பார்த்துருவோமா? ம், ஓ my God, ம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரே மாதிரி டிஃபன் செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செய்யலாம். ஈவன் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இதுக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இல்லை மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் கருவாட்டு மொச்சை குழம்பு கூட சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகி மொத்தையில் நடுவில் கொஞ்சம் குழி பண்ணி அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ போட்டு நெய் ஊற்றி இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ம், எல்லா அளவுகளும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கலாம். இந்த களி அப்படியே சூடாக சாப்பிடணும். இந்த களி ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் இது தண்ணியில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் தயிர் ஊற்றி கரைச்சி கூழாகவும் குடிக்கலாம். இந்த ராகி மாவில் என்னெல்லாம் ரெசிபி செய்யலாமோ அத்தனையும் செய்யலாம். வாசனை நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். இந்த ராகி மாவு சட்னி வந்து அல்டிமேட்டு. இந்த ராகி களிக்குனே பிறந்த சட்னின்னு சொல்லலாம். கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ஸோ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சட்னி எப்பயும் நம்ம செய்கிறதான். கம்மியான அனலில் வறுத்தாலே போதும். புளி ரொம்பவும் அதிகமாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி புளிப்பு தன்மை ஆகிடும். ஸோ நிறைய போடாதீங்க, சின்னதாக ஒரு துண்டு போடுங்க. காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு அல்சர் இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக பச்சை மிளகா போடாதீங்க, அதுக்கு பதிலாக காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதே மாதிரி களி கிண்டும் போது கட்டிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பிகினர்ஸாக இருந்தால் கால் கிலோ அரை கிலோ போட்டு செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பழக பழக அதிகமாக குவான்டிட்டி போட்டு செஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய போட்டு செய்யும் போதும் கிளறதுக்கு கஷ்டமாக இருக்கும். வீட்டில் யாராவது ஜென்ட்ஸ் இருந்தால் அவங்கள கூட கொஞ்சம் கிளறதுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ரொம்ப இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha பேஜஸ் இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you. Bye bye. Love you all.